Bhagavan Saranam பகவதி சரணம் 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 ஐயப்பா.
வணக்கம், பகவான் சரணம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சுவாமி ஐயப்பனுடைய பாதமும் புலிகளின் பாதமும் சபரிமலையில் இன்னமும் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? அதுபோல் ஐயப்பன் புலிகளை பந்தள அரண்மனைக்கு கொண்டு வந்த போது என்ன நடந்ததுன்னு தெரியுமா? இந்த மாதிரி ஆன்மீக கதைகள், ஆன்மீக கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பகவான் சரணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதம் முடிஞ்சிச்சு, மார்கழியும் தொடங்கிவிட்டது. என்ன தெய்வங்களோட திருவிளையாடல்களை கேட்க கேட்க மெய் சிலிர்க்குது இல்லை? சபரிமலையில இருந்து 88 கிலோமீட்டர் தூரத்தில் திருவனந்தபுரத்தையும் கோட்டயத்தையும் இணைக்கக்கூடிய பாதையில் இருக்குது பந்தளம். செங்கனூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரம் சென்றால் பந்தளத்தை நம்ம அடையலாம். ஆனால் பெரும்பாலான பக்தர்கள் இந்த பந்தளத்துக்கு போகிறதே இல்லை. கோட்டயம் மற்றும் எர்ணாகுளம் வழியாக சபரிமலைக்கு வந்துட்டு போயிடுறாங்க. ஐயப்பன் வளர்ந்த இடம் தாங்க இந்த பந்தளம். பந்தளத்தில் மணிகண்டனா வளர்ந்த ஐயப்பன் படித்து பயன்படுத்திய ஓலைச்சுவடிகளும் இன்னும் அங்கே இருக்கான். அங்குள்ள குளமானது ஐயப்பன் குளிப்பதற்காகவே ஏற்படுத்தப்பட்டதாங்க. அந்த குளத்துல நீர் எப்போதுமே வெதுவெதுப்பாக இதமாக இருக்குமா. ஆண்டுக்கு ஒரு முறை பந்தளத்துல இருந்து திருவாபரண பெட்டியானது ஐயப்பனோட சன்னிதானத்திற்கு வந்து சேரும். மார்கழி 26ஆம் தேதி பந்தளத்துல இருந்து புறப்படும் இந்த திருவாபரண பெட்டி தை முதல் நாள் அன்று சபரிமலைக்கு வரும். அன்றுதான் மகர ஜோதி. வானத்துல பருந்துடன் வட்டமிட்டு கொண்டு திருவாபரண பெட்டி பாதுகாப்பாக வர்றதை பார்க்கறதுக்கு கோடி கண் வேணுங்க. சபரிமலையின் சிறப்புகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்காம ஐயப்பன் தொடர்பான பல்வேறு இடங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சுவாமி ஐயப்பனுடைய பாதமும் அவர் கூட்டி கொண்டு வந்த புலிகளின் பாதமும் எங்க இருக்குன்னு தெரியுமா? சுவாமி ஐயப்பன் தனது வளர்ப்பு தாயின் வயிற்று வலியை போக்குவதற்காக ஒரு பெரும் புலிப்படையுடன் பந்தள அரண்மனைக்கு வராரு. தேவர்கள் தான் புலிகளா மாறி சுவாமி ஐயப்பனுடன் வந்தார்கள். இந்த புலிப்படையை பார்த்து பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் பந்தள மகாராஜா, மணிகண்டா, இந்த புலிகளை கொண்டு போய் காட்டிலேயே விட்டுடுப்பா, மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சுவாமி ஐயப்பன் புலிகளை கொண்டு போய் விட்ட இடம் தாங்க புலிக்குன்னூர். இது பந்தள அரண்மனையிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இந்த இடத்துல புலிகளோட பாத தடங்கள் இன்னமும் அங்கேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புலிகளின் மேலிருந்து சுவாமி ஐயப்பன் கீழே இறங்கிய போது அவருடைய வலது கால் இருக்கு இல்லையா, அந்த இடம் பதிந்த தடமும் அங்கே இருக்கான். அதே மாதிரி புலிக்குன்னூர்ல இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குருநாதன் முகடி. ஐயப்பன் குருகுலத்தில் படித்து பல வித்தைகளை கற்றுக்கொண்ட இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போனோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் வளருங்க. கேரளாவின் குளத்துப்புழை என்ற இடத்துல சாஸ்தாவின் கோவில் ஒன்று இருக்கு. பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்துல ஐயப்பன் குழந்தை வடிவமாக காட்சி தராரு. கருவறையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே கருவறையின் நுழைவு வாயில் சிறுவர்கள் நுழையிற அளவுக்கு உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது செங்கோட்டையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இங்கு விஜயதசமி அன்னைக்கு வித்யாரம்பங்கிற நிகழ்வு ரொம்ப விமர்சையாக நடைபெறும்.
இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஆன்மீக கதைகள், ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பகவான் சரணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துர்கா செல்லம்.